ரச்சித்தா சொல்வதெல்லாம் பொய், எங்களை வேதனைக்குள் தள்ளிவிட்டாள். கண்ணீர் விட்டு அழுத தினேஷ் அம்மா. விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிரிவோம் சந்திப்போம் என்ற சீரியலில் தான் ரச்சிதா மற்றும் தினேஷ் இணைந்து நடித்தனர். ரியல் ஜோடியாக நடித்த இவர்களுக்குள் காதல் மலர ரியல் ஜோடிகளாக மாற ஆசைப்பட்டு கடந்த 2015ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு தற்போது ஒரு பெண் குழந்தை உள்ளது. திருமணமான பின்பும் ரச்சிதா தொடர்ந்து நடிப்பில் கவனம் செலுத்தி வந்தார். சரவணன் மீனாட்சி என்ற சீரியலில் நடித்து அனைவரிடமும் பிரபலமான ரச்சிதா ஒரு சில படங்களிலும் நடித்துள்ளார். மேலும் கடந்த ஆண்டு நடைபெற்ற பிக்பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கேற்று ரசிகர்களின் ஆதரவை பெற்றார் ரச்சிதா. ரச்சிதா பிக்பாஸ் வீட்டிற்குள் இருந்தபோது அவருக்கு ஆதரவாக தினேஷ் பேசியிருந்தார். இதனால் பிக்பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வந்த பிறகு நிகழ்ச்சியில் இடையே பிரச்சனை சரியாகிவிடும் என்று பார்த்தால் சரியாகவில்லை. பின் சிறிது நாட்களிலேயே ரச்சிதா தினேஷ் மீது காவல்துறையில் புகார் கொடுத்தார். கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் தினேஷ் ஆபாசமாக திட்டி மெசேஜ் செய்து வருவதாகவும் தன்னை கொலை செய்து விடுவேன் என மிரட்டுவதாகவும் புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் பிக்பாஸ் வீட்டில் தினேஷ் வைல்ட் கார்டு என்ட்ரியாக சென்றுள்ளார். கருத்து வேறுபாடு காரணமாக தினேஷ் மற்றும் அவருடைய மனைவி ரச்சிதா இருவரும் பிரிந்திருக்கும் நிலையில் தினேஷ் தன்னுடைய மனைவியோடு மீண்டும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று பல இடங்களில் தன்னுடைய ஆசையை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் தினேஷ் பற்றி அவருடைய பெற்றோர் பேட்டி ஒன்றில் பல தகவல்களை பேசியிருக்கின்றனர். அவர்கள் பேசியதாவது: பிக்பாஸுக்குள் போவதற்கு முன்பே தினேஷுக்கும் பிரதீப் தான் பிடிக்கும். அவர் நல்லா விளையாடி வந்தாரு. அதனால தான் நாங்க பிக்பாஸ் விரும்பி பார்த்தோம். அப்போ பிரதீப்புக்கு மக்கள் மத்தியில் நல்ல மதிப்பு இருந்துச்சு. உள்ளே இருக்கிற போட்டியாளர்கள் ஏதோ பிளான் பண்ணி அவரை வெளியே அனுப்பிட்டாங்க. ஆனால் இதுவரைக்கும் தினேஷ் கெட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசினதே கிடையாது. அப்படி பேசி நாங்க பார்த்ததும் கிடையாது. ஆனால் பிக்பாஸ் வீட்டிற்குள் தான் சில நேரங்களில் தினேஷ் சில வார்த்தைகளை பேசியிருக்கிறார். எங்களுக்கு அது ஆச்சரியமாக இருந்தது என்றார்கள். அதுபோல தினேஷின் கல்யாண வாழ்க்கை பற்றியும் பேசியிருக்கின்றனர். அதில் தினேஷ் ரச்சிதாவை இனி நடிக்க வேண்டாம் என்று சொன்னதால் தான் அவர்களுக்குள் சண்டை வந்துச்சு என்று சிலர் சொல்றாங்க. ஆனா அது உண்மையே கிடையாது என்று தினேஷின் அப்பா பேசுகிறார். மேலும் கொரோனா டைம்ல எங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார பிரச்சனை இருந்துச்சு. அந்த டைம்ல 2 மாசம் வாடகையை கட்ட முடியுமா என்று நாங்கள் கேட்டதுதான் ரொம்ப தப்பா போயிடுச்சு. அதுல வெடிச்ச பூகம்பம் தான். யாருடைய பேச்சை கேட்டு இப்படியெல்லாம் பண்றாங்கன்னு தெரியல. எனக்கு அந்த விஷயத்தோட மனசு ரொம்ப சங்கடமா போயிட்டு. அவங்க 2 பேரும் சேர்ந்துதான் காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்க. அதுபோல ரச்சிதா சரவணன் மீனாட்சி நாம் இருவர் நமக்கிருவர் சீரியல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நாச்சியார்புரம் மட்டும் ரச்சிதாவிற்கு நடிக்க விருப்பமில்லை. அப்போ நாங்க எல்லாரும் சொல்லித்தான் ரச்சிதா நடிச்சாங்க. அதுபோல நாங்க ஒரு நாளும் ரச்சிதா நடிக்க வேண்டாம் என்று தடுத்ததில்லை. அதுபோல எந்த ஷோவுக்கும் போக வேண்டாம் என்று நாங்கள் சொன்னது கிடையாது. ரச்சிதா தான் சமீப காலமாக ரொம்ப மாறிட்டாங்க.
அதுபோல ரச்சிதா கிட்ட தினேஷ் எப்போதுமே பணம் கேட்டதில்லை. நீங்க வேணும்னா தினேஷோட பேங்க் அக்கவுண்ட் செக் பண்ணி பாருங்க. தினேஷ் பற்றி ரச்சிதா போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னதெல்லாம் பொய். சிலரின் பேச்சை கேட்டுக்கொண்டு வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறாள். அவள் சென்றது கூட எங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் எங்களையும் வேதனைக்குள் தள்ளிவிட்டாள் என்பதைத்தான் எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று பேசியுள்ளார்கள்.
உங்கள் தின சேவல்.